Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season two episode three தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டவர் பேட்டில் லெவல் ஃபைவ்ல ஒரு ரெண்டு பேரை வச்சு சம்பவம் பண்ணியிருப்பான்பா நம்ம ஹீரோ. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி லெவல் சிக்ஸுக்கு போயிருப்பான். இப்போ இங்கே லெவல் சிக்ஸில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. ஜீவே இருக்கா இல்லையா, அவள் என்ன நினைக்கிறான்னா லெவல் சிக்ஸ்லேருந்து லெவல் செவன் போகலாம் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் அவளால் இந்த லெவல் சிக்ஸே ஹேண்டில் பண்ண முடியல. லிட்ரலாக சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாறையில் தொங்கிட்டு இருக்கா அவ. ஆனால் அந்த ஜோட் அங்கே இருக்கான் பாருங்க, ஆல்மோஸ்ட் லெவல் செவன்குள்ளே போக போகிறான். இவ பாக்குறா, இல்லை நான் விட மாட்டேன், இந்த ஒரு டவரை வந்து அவன் எடுத்துட்டு போக நான் விட மாட்டேன் அப்படிங்கிறா. ஏன்னா இவங்க தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டவர் வந்து அவங்க கைக்கு போயிடும். இல்லை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த பாறை மேலே ஏறி நிற்கிறாப்பா. மேலே இருக்க பக்கி பாய்ப்புல அப்படியே போக வேண்டியது தானே, மேல இருந்து கீழே இந்த பொண்ணை அட்டாக் பண்றான். இவளால சுத்தமா முடியல. அவன் என்ன சொல்றானா, இதுதான் உன்னோட லிமிட், இதுக்கு மேல உன்னால வர முடியாது, தயவு செஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து லெவல் செவன்குள்ள என்டர் ஆயிட்டான்ப்பா. இப்போ இந்த ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அவ்வளவுதானா நம்ம கதை, நான் வந்து இந்த முறை தோத்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துகிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ அவளை வந்து காப்பாத்துறான்ப்பா. அப்போ கூட அவ என்ன சொல்றா, நீ வந்து லெவல் சிக்ஸ் வரைக்கும் வருவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிறா. அவன் என்ன சொல்றான், நீ இங்கே இரு, ரெஸ்ட் எடு, நான் வந்து லெவல் செவனுக்கு போக போறேன், மாஸ்டருக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன் இல்லையா, அந்த ப்ராமிஸ் என்னால் மீற முடியாது, கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போறான். இப்போ இவளுக்கு என்ன கேள்வினா, லெவல் செவன் பேரியரை உடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனால் அவன் ஈஸியாகவே அந்த ஒரு பேரியரை உடைச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டான். இப்போ இவளுடைய தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் இவனாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. வெளியில எல்லாருமே அந்த ஹாலோகிராம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அப்போ அதில் ஒருத்தர் வந்து லெவல் சிக்ஸ்லேருந்து லெவல் செவனுக்கு போனது அப்படிங்கிறது தெரியுது. அதை பார்த்த உடனே எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஜோட்டாங் தான் போயிருக்கான், அவன் தான் வந்து வின் பண்ண போறான், இந்த முறை வந்து வின்னர் டிசைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போனண்ட் பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது இன்னொருத்தருமே லெவல் செவனுக்கு போறாங்கப்பா. இதை பார்த்தோன்னே மற்றவங்களாம் என்ன சொல்றாங்க, இது கண்டிப்பா ஜீவோ தான், பாத்தியா அவளும் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, ஏ இதுக்கு முன்னாடி ஜோட்டாங் வந்து ஜீவை ரெண்டு வாட்டி தோக்கடிச்சிருக்கான், கண்டிப்பா இந்த வாட்டியும் தோக்கடிப்பான் அப்படிங்கிறான். ஆனா நம்ம மாஸ்டர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஜீவேவுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்தை வச்சு அவளால் லெவல் சிக்ஸ் வரைக்கும் போக முடியும், இது கண்டிப்பா அவ கிடையாது, இது லிந்தாங் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. இப்போ லிந்தாங் வந்து பாத்தீங்கன்னா அந்த செவன்த் ஃப்ளோர் போய் ரீச் ஆன உடனே அந்த இடமே வந்து பயங்கர கலவரமா இருக்குங்க. ஒரு பெரிய பாறை வந்து பொத்துன்னு விழுமா, டே என்னடா இந்த இடம் பயங்கர ஆபத்தான இடமா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஜோட்டாங் இருக்கால, அவன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அவனா சொல்றான், கடைசியா நீ தான் மேல வந்திருக்கியா, உன்னை நான் தப்பா வந்து எடை போட்டுட்டேன், நான் நினைச்சேன் இந்த சிட்டியோடைய ஸ்ட்ராங்கஸ்ட் சிம்பிள் சீல் மாஸ்டர் வந்து ஜீவே அப்படின்னு நினைச்சேன், ஆனா உண்மையை சொல்லணும்னா நீ தான் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் சிம்பிள் சீல் மாஸ்டர் அப்படிங்கிறான். அதுக்கு லிந்தாங் என்ன சொல்றான், ஐயோ ரொம்பலாம் புகழாதீங்க, நான் வந்து லக்கில் இவ்வளவு தூரம் வந்துட்டேன் அப்படிங்கிறான். அதுக்கு அவன் சொல்றான் பாருங்க, லக்கா, இந்த ஒரு டவர்ல லக்குக்கெல்லாம் இடமே கிடையாது, நீ வந்து level two symbol seal master தான், ஆனா அதை வச்சு நீ செவன்த் லெவல் வரைக்கும் வந்திருக்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, உன்னோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத அதை ப்ரூவ் பண்ணுது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான், உன்னால என்ன ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றான். ஏன்டா அப்படின்னு கேட்டா, இவர் வந்து லெவல் த்ரீ சிம்பிள் சீல் மாஸ்டராம், ஸோ அவனால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே லிந்தாங் என்ன சொல்றான்னா, நீ லெவல் த்ரீ அப்படிங்கிறதுனால நீ தான் ஜெயிப்ப அப்படின்லாம் கனவு காணாத அப்படின்னு சொல்றான். சரிடா உன்னோட எபிலிட்டியை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே மேலே போக ஆரம்பிக்கிறாங்க.
போகிற வழியில ரெண்டு பேருமே சண்டை அப்படிங்கிறத போடுறாங்க. இவங்க போகிற சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இன்னொருத்தரை காயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை போடல, அவங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போதே நல்லா தெரியுது. ஸோ ரெண்டு பேருமே அந்த ஒரு மேடை மேலே போய் நிற்கிறாங்கப்பா. ஜோட்டோ அவங்க என்ன சொல்றான்னா, நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு நான் நினச்சி பார்க்கல, அதனால தான் எங்கள் ஆட்கள் உங்ககிட்ட தோத்து போனாங்களா அப்படிங்கிறான். அதான் நம்ம ஹீரோ கேட்குறான், என்ன உனக்கு ஒரு ரிவெஞ்ச் வேணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஜோட்டாங்க என்ன சொல்றான், எனக்கு ரிவெஞ்சிலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு வந்து இந்த ஒரு காம்படிஷன் வின் பண்ணணும் அவ்வளோதான். இதோ அந்த எயித் ஃப்ளோருக்கான என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது, யார் ஃபர்ஸ்ட் ஏறுறாங்க பார்க்கலாமா அப்படிங்கிறான். அந்த சமயத்தில் ஒரு பெரிய பால் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வருமா. இது என்னடா அது வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு பால் ஆஃப் ஃபயரை அட்டாக் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு பால் ஆஃப் ஃபயர் தான், ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை தடுக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஒண்டர் கேட் சீல் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தடுக்கிறான். அவன் வந்து மென்டல் பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தடுக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வழியாக தடுத்துறாங்க. ஆனால் இந்த ஒரு ப்ராசஸில் இவங்க ரெண்டு பேருடைய ஸ்ட்ரென்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாயிடுது. இப்போ ஜோட்டாங் கேட்குறான், என்னடா லிந்தாங் விட்டு கொடுத்துட்டியா அவ்வளோதானா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ எங்கே விட்டு கொடுப்பான், வாய்ப்பே கிடையாது, நான் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறான். அப்போ நான் உன்னை தோக்கடிச்சு உன்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான்ப்பா. நான் எயித்து ஃப்ளோருக்கு என்டர் ஆக போறேன்னு. நம்ம ஹீரோ விடுவானா, அவனுமே பின்னாடி துரத்திக்கிட்டே போகிறான். ஆனால் இவங்களுக்கு அடுத்த கட்ட டெஸ்ட் அப்படிங்கிறது அங்கே தான் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு எயித்து லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுதுங்க. அந்த லைட்னிங் இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஜோட்டாங்க்கு பயங்கர அடி இருந்தாலும் அவன் என்னன்னா விட மாட்டேன், நான் தோக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போறான். அடுத்த முறை மறுபடியும் லைட்னிங் பயங்கரமா அடிக்குது. இந்த லைட்னிங் வந்து இவங்களோட மென்டல் பவரை பயங்கரமா தாக்குதுங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரூட் வரைக்கும் தாக்குது. ரூட் பாதிச்சிருச்சு அப்படின்னா இவங்களால் வந்து மென்டல் சீல் மாஸ்டரா இருக்கவே முடியாது. அவன் பார்க்குறான், ஐயோ என்னடா இது ரூட்டே வந்து பாதிக்குது, நான் முதல்ல உட்காந்து ரெக்கவர் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பக்கி என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா ஒரு ஷீல்டு மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்காங்க. இவன் இங்கேருந்து கத்துறான், டே பைத்தியம் மாதிரி பண்ணாதடா, உன்னுடைய ரூட் அப்படிங்கிறது பாதிச்சிச்சுன்னா உன்னால வந்து மென்டல் மாஸ்டராகவே இருக்க முடியாது, கீழே இறங்கி வான்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா இவன் விடுவானா, கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கான், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது, அந்த லைட்னிங் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய பாம்பு மாதிரி உருவாயிடுமா. ஐயோ இது அது அடுத்த பாம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஒரு பாம்பு ஒரு பெரிய பால் ஆஃப் ஃபயர் மாதிரி, சாரி பால் ஆஃப் லைட்னிங் மாதிரி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுது. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிந்தவங்க தடுக்கலங்க. அவன் என்ன பண்றான், மூணு கத்தி வச்சிருப்பான் பாருங்க, அந்த கத்தியை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஜோட்டாங் யோசிக்கிறான், யாரா இவன் கிரேசி பாயா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ தொடர்ந்து போய் அட்டாக் பண்ணும்போது அந்த பாம்பு சும்மா இருக்குமா, இவனை அப்படியே சுத்தி புடிச்சுக்குமா. இவனால வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே முடியலங்க. கீழே இருக்கவன் கத்திக்கிட்டு இருக்கான், டே விட்டுட்டு வாடா விட்டுட்டு வாடான்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா இவனுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அதாவது நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், ஸோ கண்டிப்பா நான் ஜெயிச்சே தீருவேன். இன்னொன்று, இந்த ஒரு சிட்டியில் நம்ம சர்வை பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் சர்வை பண்ண முடியும். என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது இவனோட அந்த சீல் இருக்குல்ல, அதோடைய பவரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். இப்போ அதோடைய பவரை யூஸ் பண்ண உடனே அந்த ஒரு பாம்போட எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, மொத்தத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டாங்க. கீழே இருக்க ஜோட்டாங்க ஒன்றுமே புரியல. ஸோ மொத்தத்தையுமே அப்சர்வ் பண்ணி முடிச்சுட்டு பயங்கரமான ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது இவனுக்குள்ளே போகுது. பாயபுல எயித்து லெவலுக்குள்ளே போயிடுமா. இவன் அப்படியே பேன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ வெளியில இருக்கவங்களும் பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தங்க எயித் லெவலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஒருத்தன் என்ன சொல்றான்னா ஜோட்டாங் தான் எயித் லெவல் போயிருப்பான் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், ஜீவே தான் போயிருப்பா, அவன் எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த டைம்ல அந்த மாஸ்டர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல ஜோட்டாங் தான் போயிருப்பான், நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா level three symbol seal master அப்படிங்கிறதுனால அவன் தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக சொல்றாங்க. ஆனா மாஸ்டர் என்ன சொல்றாரு, என்னதான் லெவல் த்ரீயா இருந்தா கூட அங்க போறது அவ்வளோ ஈஸி கிடையாது, யார் போயிருப்பாங்க தெரியலையே, லிந்தாங் போயிருப்பானா அப்படி இல்லைன்னா ஜோட்டாங் போயிருப்பானா தெரியலையேன்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு. இங்க லிந்தாங்கோட ஃபேமிலியில என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் வந்து இவங்களை வேவ் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட அந்த ஸ்டீல்வுட் மேனர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்க மைன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேவ் பார்த்துட்டு இருக்காங்க. யார் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இவங்க பேசுறத கூட வெளியில யாரோ வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப தாத்தா என்ன சொல்றாருன்னா, வேணாம் அவனை துரத்திட்டு போகாத அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து மெசேஜ் அனுப்பு, யாருமே வீட்டை விட்டு வெளியில வரவானான்னு சொல்லு அப்படிங்கிறாரு. சரி லிந்தாங் வர சொல்லலாமா அப்படின்னா, இல்ல இல்ல அவனை நம்ம கூப்பிட வேண்டாம், அவனுக்கு வந்து அந்த டவர்ல போய் ப்ராக்டிஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இது ரொம்ப ரேரான ஆப்பர்ச்சுனிட்டி, அது மட்டும் இல்லாம எப்பயுமே நம்ம அவன் மேலேயே வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லிந்தாங் இப்பதான் மயக்கத்துல இருந்து ஏஞ்சிக்கிறான். ஏஞ்சி பாக்குறான், ஆஹா இதான் லெவல் எயிட்டா அப்படின்னு பாக்குறான். அந்த இடத்துல ஒரு ஸ்டோன் டேப்லெட் மாதிரி இருக்குங்க. அதை போய் தொட்ட உடனே என்ன ஆகுது, ஏதோ ஒன்று ஆக்டிவேட் ஆகுது. அந்த இடத்துல ஒரு டெக்னிக் ஒன்று ஃபார்ம் ஆகுது. இதை வந்து என்ன சொல்றாங்க, ஃபார்மேஷன் அரே அப்படின்னு சொல்றாங்க. இதுல மொத்தமா வந்து மூணு ஃபார்மேஷன் டெக்னிக் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இவன் வந்து பிராக்டிஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்பொழுது இவனால பிராக்டிஸ் பண்ண முடியல. இப்ப நமக்கு இருக்க ஸ்ட்ரென்த்தை வச்சு இதை பிராக்டிஸ் பண்ண முடியாது, உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இவனோட தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல எனர்ஜி வந்து பயங்கரமா இருக்கு, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணா நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட முடியும். ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு போனா ஸ்ட்ராங் ஆயிடுவேன், இந்த ஒரு டெக்னிக் என்னால் பிராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதே சமயத்தில் கீழே இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ லோயர் லெவலில் இருக்கவங்க எல்லாமே கீழே போகிறாங்க. வெளியில் இருக்கவங்களாம் கேட்குறாங்க, யார் மேலே போனது யார் மேலே போனது அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கப்புறம் ஃபிஃப்த் லெவலில் இருக்க ரெண்டு பக்கிங்க அதுங்களும் கீழே இறங்கி வருது. அவனுங்களுமே என்ன சொல்றானுங்க, ஜோட்டாங்க தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் சிக்ஸ்த் லெவல்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வராங்க. இவங்கெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க, யார் அது யார் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா மொத்தமா மூணு பேர் தானே இப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறது. கடைசியா பார்த்தா ஜீவே வரா. அவ ஸ்ட்ரைட்டா வந்து மாஸ்டர் கிட்ட மன்னிப்பு சொல்றாப்பா. ஆனா மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லம்மா நீ வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ண, இன்னும் வந்து லிந்தாங் வெளியில வரல, நமக்கு இன்னும் ஹோப் இருக்கு அப்படிங்கிறாரு. இவ அப்படியே திரும்பி பாக்குறா, இது எயித்து லெவலா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறா. இப்போ செவன்த் லெவல்ல இருக்கிறவன் இறங்கி வரான்ப்பா. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, கண்டிப்பா இது லிந்தாங் தான் லிந்தாங் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பார்த்தா வர்றது ஜோட்டாங்கு. ஸோ இப்போ நம்ம ஆட்கள் எல்லாருக்குமே கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு, ரைட்டு நம்ம தான்டா ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. அவன் ஸ்ட்ரைட்டா என்ன பண்றான், அவங்க மாஸ்டர் கிட்ட போய் மன்னிப்பு அப்படிங்கறத கேட்கறான். அந்த ஆளால ஏத்துக்கவே முடியல, என்னடா சொல்ற நீ, லிந்தாங் ஜெயிச்சிட்டானா, லிந்தாங் கிட்டயா தோத்து போன, அவன் இப்பதான்டா பிராக்டிஸ் பண்ணவே ஆரம்பிச்சான், ஒரு பிகினர் கிட்டயா தோத்து போயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு வழியா என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நாங்க வந்து தோத்து போயிட்டோம் ஒத்துக்கிறோம், நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ஜோட்டாங் போறதுக்கு முன்னாடி என்ன சொல்றான், இந்த மாதிரி லிந்தாங் கிட்ட சொல்லுங்க, அடுத்த முறை கண்டிப்பா நான் அவனை டிஃபீட் பண்ணுவேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறான். அதான் மாஸ்டர் சொல்றாரு, அவன் கிட்ட பாரு தலகணம் கிடையாது, கோவம் கிடையாது, வெறுப்பு கிடையாது, கண்டிப்பா அவன் வந்து ஸ்ட்ராங்கா வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ மாஸ்டருக்கு என்ன ஒரே ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நம்ம சிட்டிக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சன் வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவருக்கு. அங்கதான் அந்த ஒரு எபிசோட முடிக்கிறாங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.